அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல்
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
வணக்கம், இது nijakan. தற்போது அனுர அரசாங்கத்தின் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. தேர்தல் மேடைகளில் சொல்லப்பட்ட விடயங்கள் எவையும் இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டும் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. குறிப்பாக மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிவாரணம் வழங்கப்படுவதில்லை என்ற விடயம் பெரும் சர்ச்சையாக எழுந்துள்ளது. அத்துடன் அத்தியாவசிய பொருட்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமையும் கடும் விமர்சனத்தையும் அனுர அரசு மீது மக்களின் நம்பிக்கை ஈனத்தையும் வெளிப்படுத்தி நிற்கின்றது. அரிசி, தேங்காய், எரிபொருள் மற்றும் எரிவாயு என்பன பாரிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கும் நிலையில் உப்பினை கூட இறக்குமதி செய்ய வேண்டிய தேவைப்பாடு ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வீண் விமர்சனம் செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. எதிர்க்கட்சிகளின் ஆரோக்கியமான விமர்சனங்கள் வரவேற்கத்தக்கவை. ஆனால் அவை சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்கு அப்பாற்பட்டவையாக இருக்கக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. எதிர்க்கட்சிகள் பொதுவாக ஒரு அரசாங்கத்தை புகழ்ந்து பேசப்போவதில்லை. சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்குள் இருந்து விமர்சனம் செய்ய வேண்டும். அரசாங்கத்துக்கோ அல்லது எதிர்க்கட்சிக்கோ சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்கு அப்பால் செயல்படுவதற்கு முடியாது. 2024ஆம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 2% இருக்கும் என்று சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளது. அந்த வளர்ச்சி வீதத்தை இன்னும் அதிகரிக்க விரும்பினேன். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே திறன் பயன்பாட்டை அதிகரிக்க மக்கள் மற்றும் வணிகர்களால் நாங்கள் ஊக்குவிக்கப்பட்டோம். இதன் காரணமாக நமது பொருளாதார வளர்ச்சி வீதம் இன்று 5% எட்டியுள்ளது. அதற்காக உழைத்த நிதி அமைச்சு, மத்திய வங்கி, ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகள் ஆகிய அனைவருக்கும் நான் நன்றி கூறுகின்றேன். நாட்டின் திறன் பயன்பாட்டை அதிகரிக்க உழைத்த ஏனைய அனைவருக்கும் நாம் நன்றி கூற வேண்டும். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதால் அதில் ஒரு பகுதியை வரி வருமானமாக பெற்றுள்ளோம். அதுவும் எமது வருமானம் அதிகரிப்பதற்கு வழிவகுத்தது. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் ஊடாகவே இவற்றை அடைய முடிந்தது. அந்த ஒப்பந்தத்தை முன்னெடுத்துச் சென்று பாதுகாக்க வேண்டியது அவசியம். அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியோ இந்த உடன்படிக்கையை விட்டு வெளியேற முடியாது. அவ்வாறு செய்தால் நாட்டில் மீண்டும் பொருளாதார பிரச்சினைகள் உருவாகும். தற்போது இலங்கை வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டுள்ளது என்ற அறிவிப்பை வெளியிட தயாராக வேண்டும். அதன் பிறகு வங்கிகளால் தேவையான நிவாரண நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மக்களுக்கும் விரைவில் நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வருமான வரி செலுத்தும் வரம்பு 1 லட்சத்திலிருந்து 1,50,000 உயர்த்தப்பட்டுள்ளது. அதை 2 லட்சத்துக்கும் கொண்டு செல்ல நாணய நிதியத்துடன் விவாதித்தேன். அதற்கு அவர்கள் சம்மதிக்கவில்லை. நாம் பொருளாதாரம் வலுப்பெற்றவுடன் நாம் அதற்கேற்ப செயல்பட்டு அதிக சலுகைகளை வழங்க வேண்டும். அரசாங்கம் இந்த திட்டத்திலேயே இருக்க வேண்டும். இதிலிருந்து வெளியேற வழி இல்லை. சுபீட்சமான காலமானாலும் கூடாத காலமானாலும் நாம் இந்த திட்டத்தையே தொடர வேண்டும். வீண் விமர்சனம் செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை எதிர்க்கட்சியினரிடம் கூறுகின்றேன். எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கின்றேன், அது ஒரு பிரச்சனை இல்லை. பொதுவாக எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தை புகழ்ந்து பேசுவதில்லை. ஆனால் நாணய நிதிய ஒப்பந்தத்தின் கட்டமைப்பிற்குள் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன் என தனது கருத்தினை பதிவு செய்துள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். மறுபக்கத்தில் அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் முன்னாள் சபாநாயகர் ஹரி ஜெயசூரிய கூறிய விடயம், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவால் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு அன்று நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு பாரிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கும். தற்போதைய ஜனாதிபதியாவது அதனை நிறைவேற்றுவார் என எதிர்பார்ப்பதாக குறிப்பிடுகின்றார் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்கி தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்தமை இன்று பலரும் மறந்துள்ளனர். இதற்காக 21 கூட்டங்களை அவர் நடத்தியிருக்கின்றார். அவற்றில் நானும் பங்கேற்றிருக்கின்றேன். அந்த அரசியலமைப்புக்கு எந்தவொரு அரசியல்வாதியும் எதிர்ப்பினை வெளியிடவில்லை. அன்று அந்த அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று நாடு எந்த நிலைமையில் இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க முடியும். அவ்வாறான புரட்சிகரமான மாற்றத்தை பொருளாதார மற்றும் சமூக ரீதியில் ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனால் அந்த முயற்சி நிறைவேறாது போனமை எமது நாட்டின் துரதிர்ஷ்டம் ஆகும். புதிய ஜனாதிபதி தற்போதாவது அதனை செய்வார் என்று நம்புகின்றோம் என்றார். கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கு இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். அவர்களில் 6 பேர் எனது பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்தவர் ஆவார் என குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தாமாகவே வாகனத்தை திறந்து இறங்கிச் செல்வது பிழையானது என குறிப்பிடுகின்றார் பிவிதுருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் பிரதானிக்கு தனது பணி என்னவென்று புரியவில்லை என குற்றம் சுமத்தியிருக்கின்றார். உலகின் முக்கிய தலைவர்கள் தாங்கள் பயணம் செய்யும் வாகனங்களின் கதவுகளை தாங்களே திறந்து கொண்டு இறங்காமைக்கே முக்கிய ஏது பாதுகாப்பு நோக்கங்களே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரபுக்கள் தலைக்கணம் காரணமாக இவ்வாறு தங்களது வாகன கதவுகளை திறப்பதில்லை என நினைக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். பிரபுக்கள் நிகழ்வு ஒன்றிற்கு வரும்போது அவர்கள் வரும் நேரம் முன்கூட்டியே தெரிய வந்துவிடும் எனவும் இவ்வாறான நிலையில் அவர்களை படுகொலை செய்வதற்கு ஓர் சந்தர்ப்பமாக அமைந்துவிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு ஏதுமின்றி பிரபுக்கள் வாகனங்களை திறந்து இறங்கிச் செல்லும் போது தாக்குதல் நடத்துவது இலகுவானது என அவர் தெரிவித்துள்ளார். எனவே பிரபுக்கள் வாகனத்தில் இருக்கும்போது பாதுகாப்பு படையினர் கீழே இறங்கி பாதுகாப்பு நிலைமைகளை அவதானித்து அதன் பின்னரே பொதுவாக பிரபுக்கள் வாகனத்திலிருந்து இறங்குவதற்காக நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார் உதய கம்மன்பில. இந்த விடயங்களை தெரியாத தம்பி தங்கையார் ஜனாதிபதியின் செயல்பாட்டை புகழ்ந்து பாராட்டுவதாக உதய கம்மன்பில மேலும் தெரிவித்திருக்கின்றார். உலகம் முழுவதிலும் பின்பற்றப்படும் பிரபுக்களின் பாதுகாப்பு நடைமுறைகள் தெரியாத ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு பிரதானி பதவி நீக்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார் என குறிப்பிடுகின்றார் கம்மன்பில. என்னதான் நடக்கப் போகின்றது, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு nijakan நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.